ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நான் என்ன பார்த்துன்னு இருக்கிறோன்னா, சாரங்கேடாலேருந்து வந்து எத்தனை குதிரை நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவுங்க. இது இது வந்து ஈச்சர் நாங்கள் பேசியிருந்தோம். நல்லா வந்து நீளமாக இருக்கிற வண்டி பேசியிருந்தோம். எல்லாம் வந்து பதினஞ்சு பதினாறு குதிரைங்க கொண்டு வந்தோம். அதில் வந்து ஆறு பெரிய குதிரைங்க, மிச்சது எல்லாமே வந்து குட்டி குதிரைங்க எடுத்துகிட்டு வந்தோம். பட் இருந்தாலும் அதில் வந்து ஸ்பேஸ் இருந்தது. நாங்கள் வந்து வந்து ஃபில் பண்ணாமல் சரி இருந்தது வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்தோம். நீங்களே பார்த்துன்னு இருக்கலாம். எல்லா கலர்லேயும் வந்து குதிரைங்க இருக்குது பாருங்கள். எல்லா குதிரை அங்கே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தோம். மோஸ்ட்லி இந்த உள்ளே வந்து நிறைய வந்து கிராஸ் எல்லாம் போட வச்சு எல்லாம் வந்து க்ளீன் செட்டப் பண்ணிட்டோம். லாஸ்ட் டைமே வந்து நிறைய குதிரை குதிரை எடுத்துன்னு வரும்போது குட்டிங்கெல்லாம் வந்து பெரிய குதிரையுடைய வாலெல்லாம் கடிச்சிருந்தது. அப்புறம் வந்து முன்னாடி ஃப்ரண்ட் சைட்லலாம் குதிரை வந்து இடித்து கொஞ்சம் ஃபேஸ்லலாம் அடிபட்டெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த முறை வந்து நாங்களே வந்து கொஞ்சம் ப்ராப்பராக செட்டப் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே அங்கே நின்று எல்லாமே வீடியோவும் எடுத்தேன். எல்லாமே வந்து இதுவும் பண்ணேன். அது குதிரை பயப்படுதுங்க, ஏறும்போது வந்து அதுக்கு பயம் இருக்குது. அதனால் வந்து நம்ம கா பார்த்து பொறுமையாக வந்து ஏற்றணுன்னா குதிரை வந்து இது பண்ணுவோம். நாங்கள் வந்து அடித்து இது பண்ணியெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னு நாங்கள் அங்கே சொல்கிறோம். பட் அவங்க வந்து இல்லை, நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அந்த சைட்லேருந்து அடிக்கிறது, விரட்டுறது இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கிறாங்க. ஸோ குதிரை வந்து கொஞ்சம் பயத்தில் இருக்குது. வண்டி பார்த்தா கொஞ்சம் பயப்படுது. நீங்களே பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பயத்தினால தான் பண்ணுது. அது வந்து நாங்கள் வந்து பொறுமையாக இது பண்ணணும். அது கூட நாங்களும் அடித்து இது பண்ணோன்னா அது இன்னும் கொஞ்சம் ஃப்ரீஷியஸ் ஆகிடும், பயந்துடும். ஸோ நாங்கள் வந்து அதுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கூட பண்ணலாம். பட் இந்த டைமிங்கில் அவங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக ஏற்றுங்க, நாங்கள் அங்கே போய் வியாபாரமும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், உள்ளே நீங்கள் பார்க்கும்போது எக்கச்சக்கமாங்க ஒரு எல்லாமே என்னங்க இப்படி கொண்டு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பட் எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது, நின்று வரதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. பேக் சைடில் நாங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு வண்டி கொஞ்சம் டவுனாக கொஞ்சம் ஃப்ரண்டில் டவுன் இருக்கிறனால இது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தெரியுது. அப்புறம் எல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்லா சாப்பிட்டுன்னு வரதுக்காக பில்லெல்லாம் போட்டுருக்குறோம். ப்ளஸ் அப்புறம் வந்து தவிடு வந்து ரெண்டு மூட்டை வாங்கி கூட நாங்கள் மேலே டாப்பில் போட்டு வச்சுருந்தோம். ஏன்னா வர வழியில் வந்து எடுத்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறதுக்காக. அது வந்து குதிரைக்கு வந்து அங்கங்கே போட்டு இது பண்ணணும். எல்லாம் பில்லு வந்து கீழே இருக்கிறது குட்டிகள்லாம் சாப்பிடும், பெரியங்கள்லாம் சாப்பிடும். ஸோ அங்கங்கே தண்ணி காமிச்சு கொண்டு வரணும். லாஸ்ட் டைம் வந்து குதிரை வந்து ஒரு இடத்துல கீழே இறக்கி விட்டு அதுக்கப்புறம் ஏற்றின்னு வந்தோம். பட் இந்த முறை வந்து அதெல்லாம் இன்னும் பண்ணாதீங்க, குதிரை உள்ளே இருக்கட்டும், உள்ளே தீவனம் கொடுங்க, உள்ளே தண்ணியெல்லாம் காமிங்க. ரெண்டு டைம் கூட தண்ணி காமிச்சு எனக்கு கொண்டு வரணும், நான் வீடியோ காலெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ப பத்திரமா வந்துச்சு. அப்புறம் வந்து வந்து இறங்குற இடம் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து இறக்கிட்டோம். இறக்கிட்டு அங்கே ஒரு கிராமத்தில் இங்கே குப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே அங்கே தான் வந்து நாங்கள் இறக்கின்னு இருக்கிறோம். அங்கே தான் வந்து நானும் அங்கே போயிட்டு இறக்கும்போது நான் அங்கே இருந்தேன். எல்லாமே நான் பார்த்து எல்லாமே உங்களுக்கு காமிக்கலாம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காமிச்சுன்னு இருக்கிறேன். ஒரு ஒரு குட்டியாக இறக்கின்னு இருக்கிறோம் பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா சேஃபாக வந்துச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். இருக்கிற இடத்துலையும் கீழே கூட நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இதெல்லாம் போட்டு தான் கொண்டு வந்தோம். உள்ளே பாருங்கள், நீங்கள் பார்த்துருக்கலாம் என்ன கிராஸ் போட்டிருந்தாங்க, நடுவில் வந்து ஏதோ வேறு கூட ஏதோ போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் வேறு அது சாப்பிட்டுடும், கம்மியாகிடுச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கு ஃபீல் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக வந்து இது பண்ணி ஹேண்டில் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எருக்கும்போது கூட இது வந்து கொஞ்சம் பார்த்து எருக்கணுங்க. அங்கே வந்து கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் வந்து யூரின் போயிட்டு அது மோஷன்லாம் போயிருக்கிறனால அங்கே இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். அதனால் நான் சொல்லியிருந்தேன், அந்த இடத்துல கொஞ்சம் இது பண்ணுங்கள், பெட் மாதிரி இது மாதிரி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி விடுங்க, ஒன்றும் இல்லை, அது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை ஒன் பை ஒன்னாக வந்து அது கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கு. அங்கே என்ன ஆகிட்டு இருக்குன்னா கால் மாட்டிகிட்டு இருக்கு. அந்த வேறு ஒரு குட்டி காலில் வந்து இது அதோட கயிறு இதோட கயிறுல மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. பெரிய குதிரைகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் கயிறு போட்டிருந்தோம். குட்டிங்களுக்கெல்லாம் வந்து கயிறு போடாமல் நாங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டு வச்சுருந்தோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இதாகிட்டு இருக்கு. அங்கங்கே கட்டி வந்து நீங்களே பார்க்கலாம் பாருங்கள், எல்லாமே வந்து ஃப்ரீயாக ஓப்பன் கயிறு போட்டிருந்தாலும் ஃப்ரீயாக வந்து விட்டுட்டு இருந்தோம், கீழே அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா வந்து சேஃபாக வந்துச்சுங்க. எல்லாமே வந்து நிறைய பேர் நம்மக்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. வந்த குதிரையில் எல்லாமே வந்து பாதி குதிரை அப்படியே வந்து கஸ்டமர்து தான் இருந்துச்சு, எல்லாமே வாங்கிட்டாங்க. ப்ளஸ் இன்னும் என்னென்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி குட்டிங்க வேணும், நுக்ரா வேணும், பெண் குதிரை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் கேட்டிருந்தனால அவங்கனால தான் நான் போயிட்டு வந்து எல்லாமே செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு வீடியோ கால் எல்லாம் காமிச்சு எல்லாமே இது பண்ணி அங்கேயே நான் வேலை விவரம்லாம் பேசிவிட்டு என்ன என்ன இருக்குது என்ன இருக்குது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு வந்து எடுத்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து இங்கே ஏற்கும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன், இந்த டேட்டுக்கு வந்துடும், இப்படி இப்படி இருக்குது, எல்லாமே டீட்டெயில்ஸ் நான் அனுப்பிச்சிட்டேன். எனக்கு அங்கே வீடியோ காலில் அனுப்பும்போது நான் அது கூட வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு அப்படியே அப்டேட்டும் பண்ணேன். பாருங்கள் குதிரை வந்துன்னு இருக்குது, இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் வந்து அவங்க நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, என்னடா குதிரை வருதா எப்போ வருது அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் ஃபோன் பண்ணினே இருந்தாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு எல்லாமே பாருங்கள் நிறைய குதிரை இருந்துச்சு, எல்லாமே இறக்கி கொஞ்சம் சேஃபாக ப்ளேஸில் கொண்டு வந்து எல்லாம் இறக்கிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் வரும்போது நீங்கள் வண்டி உங்கள் இடத்துலேருந்து கொண்டு வந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா இங்கே கூட பேசி கூட நாங்கள் வந்து உங்களுக்கு வண்டி வந்து அரேஞ்ச்மெண்ட் கூட பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பாருங்கள், இதில் வந்து அங்கே எப்படி ஸ்லிப்பாகி கீழே விழுந்தது பாருங்கள். பட் இருந்தாலும் நல்ல வேலை கடவுள் இதில் அது வந்து ஒன்றுமே ஆகல ப்ராப்ளமும். அங்கே நான் அவருக்கு சொன்ன அந்த இடத்துல இது போட்டு விடுங்க, கீழே விழுது பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து இது பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அங்கே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வந்து இருக்கிற இடத்துல வந்து அவங்களே தானாக வந்து அவங்களே வந்து இறக்கின்னு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து குதிரையெல்லாம் பார்த்துக்கின்னு இறங்கின உடனே பாருங்கள் எல்லாருக்கும் தண்ணி காமிக்கிறதுக்கான இடம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அங்கெல்லாம் நிற்க வச்சு எல்லாம் வந்து குதிரைங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கான இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரிய கறி போட்டு அங்கங்கே குதிரைங்களை கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து ஆற்காடுலேருந்து நம்ம அண்ணா வீரமணி அண்ணா அவரும் வந்திருந்தார். அவரும் வந்து குதிரை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் குட்டி தான் அவர் வாங்கியிருந்தார். ப்ளஸ் கூட வந்து ஒரு ஆண் குட்டி கூட அவர் போகும்போது கூட எடுத்துன்னு போயிட்டார். அப்புறம் வந்து வேறு ஒரு பெண் குதிரை இருந்துச்சு, அது வந்து பெங்களூர்லேயே வந்து இறக்கிட்டோம் நாங்கள். அங்கே ஒருத்தர் வந்து அப்பு ஹான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டிருந்தார். ஸோ அதனால் அவருக்கு வந்து அங்கேயே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிட்டோம். அங்கேயே இறக்கிட்டு அந்த குதிரை முதல்ல ஏற்றும் போது கொஞ்சம் ஃப்ரண்டில் இருந்தது, பாதி வழியில் கொஞ்சம் அது முன்னாடி கொண்டு வந்து இங்கே நிற்க வைங்க டோராண்ட, ஏன்னா அந்த பெண் குதிரை அங்கே இறக்கணும் அவர் கேட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறக்கி விட்டுட்டோம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது, இந்த குதிரைக்கும் பாருங்கள், சிஎஸ் அடிப்பட்டு இருக்கும். பட்டு அதெல்லாம் கொஞ்சம் அங்கே இதாகிட்டுருக்கு, அதனால தான் அங்கே ஸ்லிப் ஆகின்னு இருக்குது. கீழே வந்து நாங்கள் மேட்டு போட்டு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மணல் வந்து ஃபுல்லாக இது பண்ணி கொண்டு வருவாங்க. ஸோ அந்த ஈச்சர்காரங்களும் நம்ம வந்து இருந்துச்சுன்னா நாங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் வேறு ஒருத்தர் வண்டி நாங்கள் பேசி கொண்டு வரனால அவங்க கொஞ்சம் இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் கிராஸே வந்து அதிகமாக போட்டு கொஞ்சம் கொண்டு வந்திருந்தோம். மோஸ்ட்லி வந்து தண்ணி ரெண்டு மூணு வாட்டி காமிச்சோம் இல்லைங்களா, அதனால் வந்து யூரின் போயிட்டு எல்லாம் வந்து இது ஆகிட்டு இருக்குது. இந்த பெண் குதிரை வந்து நாங்கள் மதுரைக்கு தந்து அனுப்பிச்சிருந்தோங்க. அதில் வந்து நான் பாருங்கள் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் இங்கே கூட அவருக்கு நான் காமிச்சேன், ஒன்றும் ஆகல, ப்ராப்ளம் இல்லை, எதுவுமே இல்லை, பாருங்கள் சின்ன பையன் உட்காந்து வந்து ரைடு பண்ணின்னு இருக்கிறாரு பாருங்கள், கடிவாளமும் போடாமல் ரைடு பண்ணுறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோவில் நான் கண காமிச்சிருந்தேன். இந்த பிடிச்சி அமிச்சது தான் நான் அவருக்கு இது. இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் குதிரை என்ன பண்ணியிருந்தாருன்னா அந்த குதிரை வந்து அவரே வந்து அவர் ரிலேட்டிவ் யாரோ கிருஷ்ணகிரியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வண்டி அவர் இது பண்ணி அமுச்சிட்டு இருந்தார். கரெக்டாக ஆன் டைமில் அமுச்சிட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி, அவர் வந்த உடனே குதிரைக்கு வந்து தண்ணி காமிச்ச உடனே நான் என்ன சொல்லிட்டேன், சரி நான் நான் ஏற்றி உங்களுக்கு சேஃபாக இது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் குதிரையை ஏற்றின்னு இருக்கிறேன். அந்த அங்கேருந்து இறங்குன உடனே மறுபடியும் ஏற்றுறீங்களடா அப்படின்னு சொல்லி அதை நினச்சிருக்கோம், என்னடா பண்ணுறீங்க என்ன வச்சுன்னு அப்படின்னு. கொஞ்சம் ஒரு நாள் ரிலாக்ஸ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அது கூட நினச்சிருக்கோம். பட் நாங்களும் அந்த மாதிரி பண்ணலாம். பட் வந்து ரிஸ்க் வேணாங்க. அதனால தான் வந்து உங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் எனக்கும் நிம்மதியாக இருக்கும். நானும் ஆம்பூர் போகணும், ஓகேங்களா. ஆனால் இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம தெரிஞ்ச ஆளுங்க இருக்கிறாங்க, அங்கே வச்சு நான் வந்து இது பண்ணின்னு இருக்கிறேன். ஸோ வந்து இந்த இடத்தும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஹப்பு மாதிரி இருக்கிறனால அங்கே கிருஷ்ணகிரி அந்த சைடு வந்து ஹப் இருக்கிறனால அங்கே மாதிரி அங்கேருந்து எல்லாருக்கும் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நாங்கள் பாருங்கள், நான் எப்படி பொறுமையாக பேசி நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன், அது யாருமே அடிக்கலை, யாருமே எதுவுமே பண்ணல, அதே வந்து பொறுமையாக வந்துச்சு பாருங்கள். அப்புறம் குதிரைக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு சைடும் கட்டிட்டேன். அப்புறம் வந்து குதிரை ஜம்ப் பண்ணக்கூடாது, ஏன்னா மதுரை வரையும் போகணும், ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ், கொஞ்சம் சேஃபாக போகணும் இல்லைங்களா. அதனால் வந்து டிரைவரும் புது ஆளுங்க, கூட ஒருத்தர் இருந்தார் பின்னாடி பாருங்கள், ஒரு அண்ணா இருந்தார், அவரும் புதுசு, குதிரைலாம் ஹேண்டில் பண்ணலப்பா அப்படின்னு சொன்னார். ஸோ அது முதுகாண்ட கூட ஒரு கயிறு போட்டு பின்னாடி ஒரு காலுக்கு வந்து பிச்சாடி கூட போட்டு கீழே எல்லாம் வந்து அவரே வந்து பெட்டு மாதிரி பண்ணி கொண்டு வந்திருந்தார். ரொம்ப வந்து ஹாப்பி இந்த மாதிரி அவர் போட்டு கொண்டு வந்ததுனால. ஏன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு டக்குன்னு கிடைக்கலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால குதிரை ஒரே சைடாக நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் கூட பாருங்கள் நான் வந்து கயிறு கட்டியிருந்தேன். அது எல்லாமே வந்து பக்காவாக நான் வந்து பண்ணிட்டேன். அவருக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்குன்னா போகிற வழியில் தண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் போகிற வழியில் வந்து முடிஞ்சால் தண்ணியும் காமிங்க பக்கெட்டை வச்சு, அப்படி இல்லை நான் வந்து பில்லுங்க எதனா கடிச்சிச்சின்னா நீங்கள் வந்து சோளத்தட்டு இந்த மாதிரி எதனா கடிச்சா போடுங்கன்னா அது சாப்பிட்டுன்னு வரட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டேன். சரி ஓகே பிரதர் அப்படின்னு சொல்லி அவரும் ஹாப்பி. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ட்ரிப்பு போயிட்டு வந்தது நிறைய வீடியோ நான் கவர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து நல்லா வந்து இது பண்ணியிருந்தீங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வண்டியிலேருந்து கிளம்பின்னு இருக்கிறாங்க. இப்போ மதுரைக்கு வந்து சேஃபாக வந்து குதிரை போயிட்டு ரீச் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். இங்கே வந்து அந்த ட்ரக்கு கூட அவங்களுக்கும் வந்து பேமெண்ட் கொடுத்து அனுப்பணும் இல்லைங்களா. நீங்களே பார்த்துருக்கலாம் எவ்வளோ லென்த்தாக இருக்குது இந்த ட்ரக் அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஸோ வந்து இதாகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேர்னபட்டில் வந்து ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு குட்டி ஆண் குட்டியும் வந்து ஒரு பெண் குதிரை கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து அது போயின்னு இருக்குது. இது வந்து ஆற்காட்டில் ஆற்காடு சென்னை போகிற ஆற்காடு இல்லைங்களா, அங்கே வந்து ரெண்டு குட்டி, ஆண் குட்டி ஒன்று பெண் குட்டி ஒன்று போகுது.
அது கூட வந்து சேமாக ஒரே ஒரு போகிற போகிற வழி தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ரெண்டுக்கும் வந்து ஒரே ஒரு வண்டி பேசிட்டேன். ஸோ வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு ஷேரிங் வந்துவிடும் அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கூட நான் பண்ணுறோங்க. ஏன்னா வந்து இப்போ சென்னை போதுன்னா அந்த வழியில் எங்கெங்கே யாருன்னா கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து டெலிவரி பண்ணும்போது வந்து ஷேரிங்கில் போட்டு அனுப்பிச்சிடுவேன். ஏன்னா அங்கேருந்து வர்றது ஒரு டிரான்ஸ்போர்ட், இங்கேருந்து போகிறது ஒரு டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால நான் வந்து அது தகுந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம மக்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் இதுவாக செஞ்சு கொடுத்துன்னு இருக்கிறேங்க. நான் வந்து அங்கேயே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு சொன்னேன், இந்த குட்டி நல்லா இருக்குங்க, இந்த மாதிரி இருக்குது, இதை பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். குட்டி சரியில்லைன்னா நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன், இந்த எங்கேயுமே குட்டிங்க சரியில்லைங்க, பெரிய குதிரைங்க இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது, இப்படி இருக்குன்னு நான் சொல்லிவிடுவேன். நிறைய பேர் அண்ணா பாருங்கள் நாற்பதாயிரம் கையிலுங்க, ஐம்பதாயிரத்தில் பாருங்கள் எதுனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிறது எல்லாமே நான் வீடியோவில் கவர் பண்ணிட்டு இருந்தேன். நீங்களே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க ப்ரைஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து அதே மகாராஷ்டிராலேருந்து மாலேகாவில் வந்து சந்தை நடந்துன்னு இருக்குது. ஸோ அங்கே கூட வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து இங்கே குதிரை வந்து சரங்கேடாலே வந்து விலை இருக்குது, அங்கே மாலேகாவில் கூட அதே தான் இருக்கும். அது வந்து கண்டினியூஸாக நடந்துன்னு தான் இருக்கும். சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் இல்லை ஒன் வீக் அங்கே ஸ்டே பண்ணிட்டேன்னா, ஸோ அதனால் வந்து இங்கே ஆம்பூரில் பண்ணின்னு இருக்கிற பிஸ்னஸ் கொஞ்சம் இதாகிட்டு இருந்துச்சு. சரி அதனால் கண்டிப்பாக நான் இருந்தால் தான் வேலைக்காகும். ஸோ அது கூட வந்து இது பண்ணிட்டேன். எல்லாமே வந்து அங்கே ஏற்றும் போது நான் இருந்தேன். பட் நான் க இது இது இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருந்தேன், அந்த தகுந்த மாதிரி அவங்க ஏற்றிட்டாங்க. பட் அவங்க ஏற்றுனது கொஞ்சம் எனக்கு வந்து இதுவாக இருந்துச்சு. ஏன்னா அடித்து ஒடிச்சு ஏற்றிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து நானே ஏற்றி சேஃபாக அமுச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து கிரவுண்டில் இறங்கி நானே ஏற்றின்னு இருக்கிறேங்க. ஏன்னா வந்து வந்துச்சு குதிரை சேஃபாக வந்துச்சு, இதுக்கப்புறம் போகிறதும் சேஃபாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூட யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க பின்னாடி போகிற இதில் வர இதில். அதனால் வந்து கொஞ்சம் பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணின்னு இருக்கிறேன். நீங்களே பார்க்கலாம் என்ன போகிறாரு பாய் வராரு கட்டுறாரு என்னென்னவோ பண்ணின்னு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தாங்க அது மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டோம். இதுதான் ஒரு பெண் குதிரைங்க. இது இது வந்து கொஞ்சம் வந்து இது கூச்சம் சுபாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி போட்டிருக்கு, பட் இருந்தாலும் பெண் குதிரைக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக ரைடிங் பண்ணாமல் கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து திடீர்னு போயிட்டு கொஞ்சம் டச் பண்ணால் அது ஒரு டைப்பாக சத்தம் போட்டு கொஞ்சம் கிக் பண்ணும் இந்த குதிரை. போக போக இது கூட பழகிடும். ஒரே ஒன் ஹேண்டு குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஆள்கிட்ட வந்து கொஞ்சம் நல்லா பழகும். ஸோ அந்த மாதிரி குதிரை இது. டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இருக்கிறனால ரொம்ப லாங்காக நின்று வரும், ஃபுல்லாக டயர்டாக இருக்கும் குதிரை. நம்ம இடத்துக்கு வந்த உடனே வந்து குதிரைக்கு வந்து தண்ணி கொஞ்சம் இதெல்லாம் மாறினனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் இதாகும். ஸோ நாங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து கொஞ்சம் நாங்கள் குதிரைக்கு வந்து கொஞ்சம் பக்குவமாக வச்சுக்கணும். கொஞ்சம் வந்து குவாரண்டைனில் வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து அதுக்கு அதுக்கு வந்து எடுத்த உடனே போய் மேய்ச்சலில் இது கட்டுறது, தவிடு போடுறது, இது பண்ணுறது, ஹெவி ஃபீ ஃபீடு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ கூட சொல்கிறேன், நம்ம கிட்டேருந்து நார்த்துலேருந்து எந்த குதிரை எடுத்தாலும் ஓவர் ஃபீடு பண்ணாதீங்க. வந்த உடனே குதிரைக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொறுமையாக ஹேண்டில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ச அதுக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரைடிங் எல்லாம் பண்ணுங்கள். எடுத்த உடனே ரைடிங் பண்ணுறது, எடுத்த உடனே இது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணால் குதிரை வந்து ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ வந்து அதுக்கு one week at least one மந்த்துன்னு ஆகணும். நான் ஒன் வீக் ஃபிஃப்டீன் டேஸ்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்லலாம் கையில் சக்கரை வச்சுட்டு எப்படி நான் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் சொல்கிறேன் ஒன் வீக் ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. மிச்சதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாமே சேஃபாக வந்து இது பண்ணிட்டோம். அதே லோட் பண்ணிவிட்டு வந்து குதிரை வந்து போயின்னு இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த கண்டினியூஸாக நான் வீடியோ போட்டுன்னு வரேன். நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருக்கிறீங்க குதிரைங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்காக போயிட்டு எடுத்து கொடுக்குறோம்.